அன்பு வேண்டும் நன்றி கடன் பட்டு நம்ம எஞ்சிய வாழ்க்கையை இவர்களுக்கு அர்ப்பணிப்பதுதான் நியாயமான ஒரு முழு வாழ்க்கையாக இருக்கும் என்று நினைத்து நான் இப்போ கிட்ட போய் பார்க்கும் பொழுது இந்த அறுபது வருடங்களில் நான் வைக்காத ஒரு அன்பை ஒரு பாராட்டை ஒரு எதிர்பார்ப்பை ஒரு மனிதனாக நான் பெற முடிவது எனக்கு இருக்கிற திறமைன்னு ஒரு பெருமையாக நடத்திட்டு இருப்போம்ல நான் நல்லா நடிப்பேங்க நல்லா டைரக்ட் பண்ணுவேங்க நான் கதை எழுதுவேன் அதெல்லாம் கடுகாய சிறுத்து போகிறது அதெல்லாம் ஒரு திறமையே கிடையாது இது யாருக்கு கிடைக்கும் இந்த அதிர்ஷ்டம் இந்த வாய்ப்பு என்று நினைக்கும் ஒரு விம்மல் ஒவ்வொரு ஊருக்கும் சிற்றூருக்கு செல்லும் பொழுதெல்லாம் எனக்குள் அந்த விம்மல் இருக்கிறது நான் ஒவ்வொரு சின்ன சின்ன ஊர்ல போய் பேசும் பொழுது நீங்க ஒத்து கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் நான் அவங்க கூட பேசணுங்கிற ஆர்வம் கேட்பவர்களுக்கு இருப்பதை விட எனக்கு அதிகம் இருக்கு குணகுண குணகுணம் ஏதோ ஒரு பண்ணி வச்சுட்டது நான் பேசல அவர்கள் கண்ணை பார்த்தால் அங்கிருந்து எனக்கு உத்வேகம் கிடைக்கிறது அவர்கள் நம்பிக்கையான முகங்களை பார்த்தால் எனக்கு கிடைக்கிறது நம்ம வட சென்னையை பத்தி நான் சொல்வதற்கு காரணம் பார்த்தேன் மேல போயிட்டு இருந்தோம் நான் அங்க இருந்து கத்துனேன் எதுக்கு டயர கொளுத்துனீங்கன்னு சிரிச்சுக்கிட்டே எடுத்தேனார கொசு கொசு அப்படின்னுட்டு கை காட்டினாரு மறக்க முடியாத ஒரு ட்ராஜெடி நான் பார்த்தது அது அதுக்கு நடுவுலயும் சந்தோஷத்தையும் அன்பையும் தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அதே மாதிரி இங்கேயும் நான் பார்த்தேன் நதி காமராஜர்புரத்துல மக்கள் துடியில் உள்ள மக்கள் அவளுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும் அதற்கு நடுவில் எங்கேயோ ஒரு ஓப்பு இருக்குன்னு சொல்லி வந்து நிற்கிறது மாத்திரம் இல்லைங்க அன்புடன் வந்து நிற்கிறார்கள் நாங்கள் பெருமையாக நினைக்கிறாங்க நேற்று இங்கே எத்தனை பேர் காசு வாங்கிட்டு வந்தேன் இங்கே கேட்ட பொழுது நாங்கள் யாரும் வாங்கலை நாங்கள் அந்த பக்கம் யாரும் அமைதியாக இருக்காங்களே அவங்களாம் வாங்கிட்டாங்களா கேட்டேன் உத்வேகத்துடன் கோபமாக அவங்களாம் இல்லை இல்லை நாங்களும் வாங்கலை அப்படின்னு சொன்னது வந்து எங்கள் கட்சிக்கு பெருமை முக்கியமாக இழுக்கு சேர்த்து மக்கள் தமிழ் மக்கள் பால் இவங்க சுமத்தி இருக்கும் அந்த இழுக்கு துடைக்கப்பட்டதாகவே மெதுவாக துடைக்க வேண்டும் நாம தான் துடைக்கணும் அதை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க இதெல்லாம் பார்க்கும்போது டார்ச் லைட்டு கண் கூசும் அளவுக்கு ஒளி வீசும் என்று எனக்கு தோன்றுகிறது திமுக அதிமுக ரெண்டு பத்தி தான் வருதே தவிர உங்களுக்கு இத்தனை சீட்டு கிடைக்கும்

அது வரட்டுங்க என்னோட அதாவது ரெண்டு பேர்ல இவங்க இழுபறியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அதற்கு ஒரு காரணமாக மக்கள் நீதி மையமும் இருக்கும் அதற்கு ஏன் சொல்றேன்னா இப்படி வச்சாதான் அவங்க முழுசா நஞ்ச நிமித்திக்கிட்டு பஸ் மேல ஏறி நின்று என் மகளை பார்த்து வாயில சொல்றாங்க தெரியுமா அது நீக்கும் அதற்காகவே இதை செய்ய வேண்டும் யார் எ தமிழகத்தை முன்னாடி தூக்கி வைக்கணும் இப்படி ஒவ்வொரு மாநிலமும் நினைக்க ஆரம்பிச்சுட்டா பிரதமரை நாம் கண்டுபிடிக்க முடியும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் கஞ்சவே கூடாது ஏற்படுத்த வேண்டும் இப்ப நீங்க பழைய முன்னாள் முதல்வர்கள் ஒரே பேனை நாற்பது இடங்களிலையும் ஆனா நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ரெபுடேஷன் இல்லாம புது புது பாயிண்ட்ஸ் சொல்றீங்க அதே மாதிரி கல்லூரிகள்ல இளைஞர்கள் மத்தியில பேசியிருக்கீங்க புதிய வாக்காளர்களுடைய ஆதரவு முழு அளவில் மக்கள் நீர் மையத்துக்கு கிடைக்கும் கிடைக்கும் தான் நம்மளை அதாவது அதுல சின்ன விஷயம் என்னன்னா அவங்களுக்கு வந்து இது புதிது இந்த ஓட்டு போடும் விஷயம் மொத்த முறையால் தெரிகிறார்கள் அதில் ஏற்படும் பிழைக்கானதை கழித்துக்கொண்டு பாக்கியம் கொடுத்தாலே கொழத்திடும் இல்லை அது பார்லிமெண்ட்ல அதிக இடம் கிடைக்குமா அசெம்பிலை அதிக இடம்

அதைத்தான் இப்போ வந்து இப்போ யோகேந்திர யாதவ் அவர்கள் சொன்னார் நீங்கள் சீக்கிரமாக இவரை உபயோகப்படுத்திக்க தமிழன் வந்து தேசிய அரசியல் செய்யக்கூடிய திறமை இருக்கிறது உங்கள் வேலையை முடிச்சுக்கிட்டு எங்களுக்கு அனுப்பி வைக்கன்னு சொன்னார் அதை நான் வந்து ஒரு பெரிய பாராட்டாக நினைக்கிறேன் அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் எங்கள் வீட்டை சுத்தமிழின் தான் நான் அடுத்து தெருவை பற்றி யோசிக்கணும் ஊரை பற்றி யோசிக்கணும் நான் இப்போ எங்கள் வீடு எங்கள் வீடு தமிழர் தான் அது அததான் பாத்துட்டு இருக்காங்க பெருமையா சொல்லிக்கிறதுக்கு ஒரு நாலு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த தமிழ்ல எவ்வளவு தூரம் வேணுனா வரலாம் டெல்லி என்ன வெளிநாடு கூட போயிட்டு வரலாம் கமலஹாசன் பாடலி இந்த தேர்தல் இப்படி இருக்கு மிக மிக வித்தியாசமாக இருக்கிறது நாங்கள் வந்ததுனால நாங்கள் வந்ததே ஒரு காரணத்திற்காக தான் அதற்கு காரணம் நாங்க ஏதோ சந்திச்சு வந்தோங்கிறத விட சூழல் எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இருக்கிறது இவரை எனக்கு தெரியாது இவரே எனக்கு பழக்கம் இல்லை கேள்விப்பட்டிருப்போம் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் சந்திச்சது கிடையாது ஆனால் சூழல் எங்களை கோபத்துடன் தேட தேடி ஒருவரை ஒருவர் கண்டுபிடிக்க வைத்தது அதுதான் அது ஒரு பெரிய வித்தியாசம் எங்கள் என் வாழ்க்கையிலேயே வித்தியாசம் இவர் வாழ்க்கையில வித்தியாசம் இவர் வாழ்க்கையில வித்தியாசம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை ஆனால் செய்தே யாக வேண்டும் என்ற ஒரு விதமான கங்கணம் கட்டிக்கொள்ளும் அந்த மனநிலையை இந்த தருணம் ஏற்படுத்தி இருக்கிறது நாம் தமிழர்கள் ஆகிய நாம் ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரிப்பீட் பண்ணாம வெவ்வேறு விஷயங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க நன்றி ஆனால் ஒரு விஷயம் தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன் ஒரு புரட்சியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது தமிழகம் அதில் நாம் அனைவரும் பங்கு பெற வேண்டும் அது ஊடகங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நீங்களும் வர வேண்டும் எங்களுக்கு இருக்கும் கோபம் உங்களுக்கும் இருக்கிறது என்று தெரியும் அதை வந்து நீங்கள் ஓட்டாக மாற்ற வேண்டும் நன்றி தேர்தல் அறிக்கை எவ்வளவு நிதர்சனமா இருக்கு அதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு கேள்வி கேட்கிறேன் வளர்ச்சியில இரண்டாவது டாக்டர் மகேந்திரன் ஜெயிக்கும் பட்சத்தில் அவர் ஒரு எம்பியா தான் இருக்க போறாரு ஆனா ஜிஎஸ்டி பொறுத்தவரை அதை வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு செய்யுது சோ ஒரு எம்பியினுடைய வாய்ஸ் அங்கு எடுபடவே எடுபடாது மேக்சிமம் உங்களால கோரிக்கை தான் வைக்க முடியும் இந்த மாதிரி பல அம்சங்கள் இருக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு ஒரு எம்பி தான் நீங்க எப்படி முடிவு பண்ணணும் இல்ல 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 சார் ஒரு நிமிஷம் ஒண்ணு என்னுடைய கேள்வி தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க இந்த கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உண்டான தேர்தல் அறிக்கையை கொடுத்ததுனால அவர் ஒரு எம்பி

Please, my peers from cinema did not take it seriously. They took it lightly. And then they bemoaned the fate that befell them. That is very wrong. It can be, no law is permanent and final. And this is just uh, taxing the people. We will discuss, we will again. There was a statement by Mr. Jaitri where he said, when I spoke, the lonely voice for cinema, Tamil cinema. I said, You cannot do this. GST has to be reduced. He said, You cannot twist my arm. That was the answer he gave. We will fight. And not, you don't even have to be an MP. I just did it as a chairman of uh, entertainment and media in a small body like FICI. We represent the state.

பத்திரிகையாளர்களிடம் இது ஒரு ஒரு விதமான வீட்டுக்குள் இருக்கும் ரகசியத்தை போட்டு உடைக்கிறது மாதிரி கூட நீங்க நினைச்சுக்கலாம் ஆனால் அந்த மனப்பாங்கு வந்துவிட்டதை நான் உணர்கிறேன் நாடெங்கிலும் உள்ள பெருந்தலைவர்கள் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் நன்றி அடுத்ததுக்கு போனேன்